கூடிய படம் அல்ல. இது அனைத்து சமுதாய மக்களும் நபிகள் நாயகத்தின் வாழ்க்கை வரலாறை கண்டு காண வேண்டிய முக்கியமான ஒரு ஆவணப்படம். இந்த படத்தில் நாங்கள் புதுமையான பல விஷயங்களை சொல்லியிருக்கிறோம். இந்த படத்தின் மூலம் மாணவ சமுதாயத்திற்கு ஒரு விழிப்புணர்ச்சியையும் நபிகள் நாயகத்தின் வாழ்க்கை வரலாறை அறிய வேண்டும் என்று அறிய வேண்டும் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கில் இதை தயாரித்திருக்கிறோம். இந்த படத்தின் திரைக்கதை, வசனம், பாடல்கள், தயாரிப்பு, இயக்கம் என்று பல பணிகளை நான் செய்திருக்கிறேன். இது கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக இந்த படத்தை தயாரிப்பில் இறங்கியிருந்தோம். தற்போதுதான் இந்த படத்தின் முடிவு பெற்று வருகிற முப்பத்தி ஒன்று அக்டோபர் இந்த படத்தை நாங்கள் ரிலீஸ் செய்கிறோம். நாளைய பேப்பரில் கூட இது பற்றிய விளம்பரம் வர இருக்கிறது. இது முக்கியமாக திருநெல்வேலி மற்றும் வாணியம்பாடி, சென்னை, திருச்சி, தஞ்சாவூர், மதுரை ஆகிய ஐந்து சென்டர்களை முதலில் வெளியிடுகிறோம். ஒரு இருபது சினிமா தியேட்டர்களில் இந்த படத்தை கொண்டு வர இருக்கின்றோம். அடுத்து இந்த படத்திற்கு மிகவும் வித்தியாசமான முறையில் இசை அமைத்திருக்கிறோம். பொதுவாக உங்களுக்கு தெரியும், இஸ்லாமிய பாடல் என்றால் அதிக இசைகள் இருக்கும். ஆனால் இந்த படத்தில் ஒரு புதுமையான முறையில் இசை அமைத்திருக்கிறோம். அதை பற்றி நண்பர் எஸ் ஆர் ராம் அவர்கள் விளக்குவார்கள். மேலும் இப்படத்திற்கு நான் அழைத்த நண்பர்கள் மிக அருமையாக வந்து திரு சம்சுதீன் அவர்கள், ரஹீமா அவர்கள், பரிதா அவர்கள் மற்றும் இ எம் அனிஃபா மகன் நௌசாத் அவர்கள் மிக அருமையான முறையில் மிகவும் இனிமையான குரலில் பாடியிருக்கிறார்கள். இந்த படத்தில் மொத்தம் பத்து பாடல்கள் இருக்கின்றன, பிளஸ் ஒரு ஆங்கில பாடலும் இருக்கிறது. இந்த படம் கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் ஓடக்கூடியது. இந்த படத்தை நான் ஒரு சில மாற்று மத சகோதரிகளிடம் போட்டு காட்டினேன். அவர்கள் இந்த படத்தை பார்த்துவிட்டு சொன்ன ஒரே பதில் என்னவென்றால், நீங்கள் இஸ்லாத்தை பற்றி ஒரு படம் எடுத்திருக்கிறீர்கள், அதை வந்து பார்த்தால் மத சம்பந்தப்பட்டது தான் சொல்லியிருக்கிறீர்கள் என்று சொன்னார்கள். அதனால் நாங்கள் பார்த்துவிட்டு பத்து நிமிடத்தில் பத்து நிமிடத்தில் சென்று விடலாம் என்று தான் வந்தோம். ஆனால் எங்களை நீங்கள் கட்டி போட்டு விட்டீர்கள். இரண்டு மணி நேரம் நாங்கள் நகரவில்லை. அடுத்து என்ன நடக்கும் என்று ஒவ்வொரு பட ஒவ்வொரு காட்சிகளும் ஒவ்வொரு அந்த ஸ்கிரீன் பிளேயும் நீங்கள் அழகாக அமைத்திருக்கிறீர்கள். கடைசி வரை நாங்கள் இருந்து இந்த படத்தை தெரிந்து பார்த்தோம், கண்டு ரசித்தோம், தெரிந்து கொண்டோம். எங்களுக்கு தெரியாத பல விஷயங்களை இதை நாங்கள் தெரிந்து கொண்டோம் என்று சொன்னார்கள். இதுவே இப்படத்தினுடைய வெற்றியாக நான் கருதுகிறேன். அடுத்து நண்பர் ராம் அவர்களை நான் பேச அழைக்கின்றேன். நன்றி.